தற்போதைய உடனுக்குடன் நேரலை மதுரையில் சின்னத்திரை நடிகையின் வீட்டின் மேல் முகப்பு இடித்து ஒருவர் படுகாயமான அண்மை தரவுகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மதுரையில் சின்னத்திரை நடிகையின் வீட்டின் மேல் முகப்பு இடிந்து ஒருவர் படுகாயமடைந்திருக்கிறார். செக்கானூரணி பகுதியில் வசித்து வருபவர் சின்னத்திரை நடிகை சந்திரசேகரி. இவரது வீட்டினுடைய மேற்பகுதி இடிந்து விழுந்ததால் தற்போது அப்பகுதியில் வசிக்கக்கூடிய ஒருவர் படுகாயமடைந்திருக்கக்கூடிய நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்து வருகிறோம். நடிகை சந்திரசேகரி வீட்டின் மேல் மாடியில் மராமத்து பணிகள் நடைபெற்ற போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. பட்டாசு வெடித்ததால் அதிர்வு ஏற்பட்டு முதல் தளத்தின் முன்பகுதி இடிந்து விழுந்ததில் ஒருவர் படுகாயமடைந்த உடனுக்குடன் நிலையை தற்போது பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் மதுரையிலிருந்து நமது செய்தியாளர் அக்னேஸ்வரன். வணக்கம் அக்னேஸ்வரன், தற்போது வீட்டின் முகப்பு விடிந்து விழுந்ததால் ஏற்பட்ட படுகாயம் குறித்தான தரவுகள் அக்னேஸ்வரன்.
வணக்கம் சூர்யா. மதுரை மாவட்டம் செக்கானூரணியில் சின்னத்திரை நடிகை சந்திரசேகரி வீட்டில் மராமத்து பணிகள் நடைபெற்ற போது பக்கத்தில் பட்டாசு வெடித்ததில் அதிர்வு ஏற்பட்டு வீட்டின் முகப்பு இடிந்து விழுந்ததில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மதுரை மாவட்டம் செக்கானூரணி தேவர் சிலையிலிருந்து மதுரை செல்லும் ரோட்டில் இருப்பவர் சந்திரசேகரி. இவர் சின்னத்திரையில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வருவதாக கூறப்படுகிறது. இன்று காலை இவரது வீட்டில் மராமத்து பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் அருகில் இச்சுப நிகழ்ச்சிக்கு சென்றவர்கள் சாலையில் பட்டாசு வெடித்ததில் அதிர்வு ஏற்பட்டு பணியில் இருந்தபோது மேலே முகப்பு சுவர் இடிந்து விழுந்ததில் கீழே காய்கறி கடையில் காய்கறி வாங்க வந்த சதீஷ் என்பவர் படுகாயமடைந்து மதுரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அதாவது இந்த பகுதியில் அதிக சத்தத்துடன் பட்டாசு வெடிப்பதில் அதிர்வுகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் தொடர்ந்து புகார் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக செக்கானூரணி, உசிலம்பட்டி இந்த பகுதிகளில் பட்டாசுகள் அதிக அளவில் வெடிப்பதாகவும் இதனால் பொதுமக்கள் மற்றும் பகுதி மக்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுவதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டு கூறி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை பட்டாசு வெடித்ததில் அதிர்வு ஏற்பட்டு சின்னத்திரை நடிகையின் வீட்டின் முகப்பு சுவர் இடிந்து விழுந்ததில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இதனால் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து சமூக ஆர்வலர் கூறுகையில், பட்டாசு வெடிப்பதில் கட்டுப்பாடுகள் விதிக்க வேண்டும், பட்டாசு வெடிப்பவர்களுக்கு அபராதம் விதிக்க வேண்டும், இதுகுறித்து போலீசார் முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். சூர்யா.
பட்டாசு வெடித்ததில் வீட்டின் முகப்பு இடிந்து விழுந்து ஒருவர் படுகாயம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அக்னேஸ்வரன்.